நம்முடைய மதிப்பு நமக்கு தெரியாத போது என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் என்றைக்காவது நம்முடைய வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது, நான் மட்டும் இங்கு பிறக்காமல் வேறு எங்காவது பிறந்திருந்தால், நாம் அங்கு பிறந்திருந்தால் நன்றாக இருந்திருப்போமோ, அல்லது இந்த இடத்தில் இருந்திருந்தால் நம் வாழ்க்கை சிறப்பாக அமைந்திருக்குமோ என்று நினைத்து வருத்தப்படுபவரா? அப்போது இந்த கதை உங்களுக்குத்தான். முழுமையாக படியுங்கள். ஒரு காகத்திற்கு தான் மிகவும் கருப்பாக இருப்பது மிகவும் வருத்தமாக இருந்தது. என்னை மக்கள் மதிப்பதே இல்லை, யாரும் திரும்பி கூட பார்ப்பதில்லை, மதிக்காவிட்டால் கூட பரவாயில்லை, அவ்வப்போது காக்காவை போல கருப்பு என்று மட்டம் வேறு தட்டுகிறார்களே, நினைத்து நினைத்து வருத்தப்பட்டது காகம். யாருக்கும் தன்னை பிடிக்கவில்லை என்ற எண்ணம் ஏற்பட்டதால் உணவை மறந்து உறக்கத்தை விடுத்து கஷ்டப்பட்டது அது. ஒரு நாள் அந்த காகம் சோகத்துடன் ஒரு கொக்கை சந்தித்து, நானும் உன்னை போல வெள்ளையாக பிறந்திருக்கலாம் என்று கூறியது. இதை கேட்ட கொக்கோ, நானும் அப்படித்தான் நினைத்தேன் ஒரு கிளியை பார்க்கும் வரை. கிளி எவ்வளவு அழகாகவும் பல வண்ணங்களிலும் அழகிய மூக்குடன் இருக்கும் தெரியுமா என்று சொன்னது கொக்கு. இதை கேட்ட காகம் கிளியை தேடிச் சென்றது. நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய் தெரியுமா, நானும் உன்னை போல பிறந்திருக்கலாம் என்று ஏக்கத்துடன் காகம் கிளியிடம் கூறியது. இதை கேட்ட கிளி, நானும் அப்படித்தான் நினைத்திருந்தேன் ஒரு மயிலை பார்க்கும் வரை. கண்ணை கவரும் அழகை கொண்ட மயில் தன்னுடைய தோகையை விரித்து ஆடும் போது பார்க்க எவ்வளவு அற்புதமாக இருக்கும் தெரியுமா என்றது கிளி. இதை கேட்ட காகம் ஒரு ஜூவிற்கு சென்று அங்கிருக்கும் கூண்டில் இருந்த மயிலிடம் பேசியது. உன் அழகை பார்க்க இத்தனை பேர் காத்து கிடக்கிறார்கள். எனக்கு தெரிந்து நீதான் இந்த உலகத்திலேயே மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பாய். என்ன, நான் கூறுவது சரிதானே என்று கேட்டது. இதை கேட்ட மயில் பெருமூச்சு விட்டது. நான் இவ்வளவு அழகாக இருக்க போய்தான் இந்த சிறைக்குள்ளே வாடுகிறேன். பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ வேறு வழியின்றி கொடுக்கும் உணவை உண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதுவே நான் உன்னை போல ஒரு காகமாக பிறந்திருந்தால் என்னை யாருமே கண்டுகொள்ளாமல் இருந்திருப்பார்கள். நானும் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் வானத்தில் பறந்திருக்கலாம் என்ற சோகத்துடன் கூறியது மயில். நாமும் இப்படித்தான் இவரை போல இருந்திருக்கலாம், அவரை போல இருந்திருக்கலாம் என்று அடுத்தவர்களின் வாழ்க்கையை நினைத்து வருந்திக் கொண்டிருப்போம். ஆனால் உண்மையில் இந்த உலகில் எல்லோருக்குமே பிரச்சனை என்பது இருக்கிறது.
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது, அவ்வளவுதான். எனவே நமக்கு கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதே சிறந்ததாகும். அதனால் நாம் நாமாக இருப்பதுதான் உண்மையான மகிழ்ச்சி. நமது இந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு நல்ல எண்ணத்தோடு முயற்சி செய்வோம். நல்ல நிம்மதியான வாழ்க்கையை பெறுவோம். நன்றி.